ஹலோ ஜெர்மஹி வியூவர்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டுருக்கேன். இங்கே ரெவே கடைக்கு வந்து போயிட்டுருக்கேன். எதுக்குன்னா இங்கே வந்து நம்ம ஊரில் நாட்டுக்கோழின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இங்கே நாட்டுக்கோழி மாதிரி நான் பார்த்தேன். ஸோ அது இங்கே என்ன சொல்லுவாங்கன்னா ஃப்ரீலேண்ட் ஹென் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வெளியே விட்டு நம்ம ஊரில் நாட்டுக்கோழி எப்படி அதே மாதிரி தான். ஸோ அந்த கோழி வாங்கிட்டு வந்து பிரியாணியும் அதுக்கு சைட் டிஷ்ஷும் பண்ண போகிறோம். ஸோ வாங்க கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம்.
ஃபெஸ்ட்டு கிஸ்ட்டு.
ஸோ வெளியே பார்த்தீங்கன்னா வெதர் சூப்பராக இருக்குங்க. ஸோ நல்ல வெயில் என் முகத்தில் தெரியுது, நல்ல வெயில் அடிக்குது, சூப்பராக இருக்குது, அவ்வளோ குளிர் இல்லை. ஸோ அதான் இன்றைக்கி போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா முழு கோழியாக தான் நான் வாங்க போகிறேன் இன்றைக்கி. ஸோ சூப்பராக நம்ம பிரியாணி செய்கிறோம், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்றோம். லைனாக வந்து பிரதோஷம், கிருத்திகை, அமாவாசை அப்படின்னு 3 நாள் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக தான் இந்த கோழி ஸோ வாங்கிட்டு வந்து ஜமாய்க்கிறோம். பண்ணிட்டோம். கடைக்குள்ளே போயிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. கிடைக்குமான்னு தெரியல, நேற்றுக்கு பார்த்தோம், இன்னைக்கு கிடைக்குமான்னு தெரியல. கிடைச்சாதான் நம்ம பிரியாணி சாப்பிட முடியும். இதான் பார்த்தீங்கன்னா சிட்டி கேலரி. இதுக்குள்ளே வந்து ரெவே கடை இருக்குது, அங்கே போயிட்டு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சம்மருக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்டே வந்து ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து செடிகள் வச்சுருப்பாங்க. அங்கேயும் பாருங்க, அங்கேயும் பாருங்க, இந்த ரவுண்டான ஃபுல்லாகவே ஃப்ளவர்ஸ் இருக்கும். சூப்பராக. கடைக்கிட்ட வந்துட்டோம். ரெவே பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கிட்ட வந்துட்டோம். இங்கே பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் அந்த நாட்டுக்கோழி வகை. ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இங்கே இருக்குல்ல, இதை வந்து நம்ம பார்க்கலாம். இதுதான் நாட்டுக்கோழி.
ம்.
இது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, அந்த கலர் பார்த்தாலே தெரியும். சரி, இதில் ரெண்டுத்துல ஒன்று எடுக்க போகிறேன். எவ்வளோ வெயிட்டுன்னு தெரியல. 1 kg பார்த்தீங்கன்னா 10 யூரோ வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்க பாருங்க, இதுதான் அந்த சிக்கனு 10 யூரோஸ்க்கு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இளநீ, நம்ம வீட்டில் இளநீ கொடுப்போம் இல்லை நம்ம ஊரில், அந்த மாதிரி இளநீ. இங்கே பாருங்க, ட்ரிங்க் அண்ட் ஈட்டு. ஸோ இளநீ தேங்காய் இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ இதில் தேங்காய் இருந்துச்சுன்னா நம்ம சட்னி இல்லைன்னா குடிக்க வேண்டியதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன்லைன் பில்லிங்கும் இருக்கும். ஸோ இந்த சிக்கன் எடுத்ததுனால ஸோ இப்போ வீட்டுக்கு போயிட்டு இதை எப்படி சமைக்கணும்னு பார்க்கலாம். சிக்கனை வாங்கியாச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு பிரியாணி செய்யலாம். நமக்கு கோழி கிடச்சிது. ஸோ வாங்க வீட்டுக்கு போயிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு சிக்கன் வந்து பீசஸ் போட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து என் பையன் எங்கள் அத்தை வந்திருக்காங்க. என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான், என்ன மாதிரி பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. நான் கிட்டத்தட்ட 4 மாதம் ஆயிடுச்சுங்க என் பையனுக்கு சமைச்சு கொடுத்து சாப்பிட சொல்லி. ஏன்னா நான் இங்கே இருக்கேன் இல்லையா, ஸோ அதனால். ஸோ இன்றைக்கி அவனுக்கு பிடிச்ச மாதிரி பிரியாணி, அதே மாதிரி இது நாட்டுக்கோழி மாதிரி அந்த ஃப்ளேவரில் இருக்குன்றதுனால கிராமத்து ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பும் வந்து செய்யலாம். நைட்டுக்கு பரோட்டா பூரி அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இருக்குன்ட்டு அது செஞ்சிட்ருக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனில் ப்ரெஸ்ட் பீஸ் வரும் இல்லைங்களா, ஸோ அதை வந்து chettinadu chicken மாதிரி வந்து ஃப்ரை பண்ணிடலாம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பிரியாணியில் வந்து போட்டுட்ருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துச்சுங்க. என் பையனுக்காக சமைக்கணும் அப்படின்னு நினச்சதுனாலவோ ஒரு அளவுக்கு ஒரு பங்கு மேலேயே போயிட்டு அவ்வளோ டேஸ்டியாக பிரியாணி குழம்பு ஃப்ரை எல்லாமே சும்மா அட்டகாசமாக வந்துச்சுங்க. இந்த நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா biryani recipe, chettinadu chicken fry எல்லாமே வந்து நம்ம சேனலில் இருக்குங்க. வேணும்னா செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக பிரியாணி வந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா தம் பிரியாணி கிடையாது, நார்மல் இந்த நம்ம ஊரில் செய்கிறோம் இல்லைங்களா, முஸ்லீம் பிரியாணி ஸ்டைல், அந்த மாதிரி சிக்கன் போட்டு பிரியாணி செஞ்சோம். இது செம்மையாக வந்திருந்தது பிரியாணி. சிக்கன் ஃப்ரையும் அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த கிராமத்து ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்பு வந்து பரோட்டா பூரி சால்னா மாதிரி தொட்டு சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். அதோட எங்களோட பிளேட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் பிரியாணி குழம்பு ரைத்தா இதெல்லாம் வச்சோம். நான் சொன்னேன் இல்லையா நைட்டுக்கு வந்து பூரி சப்பாத்தி செய்யலான்ட்டு, ஸோ பரோட்டா செய்யலான்ட்டு. ஸோ அதுக்கு தான் மாவு பிசைஞ்சு வச்சுட்டேங்க. ஸோ இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா அதே சால்னா வந்து நல்லா சூடு பண்ணி சாப்பிட்டாச்சு.
நான் பார்த்தீங்கன்னா பூரி தான் சாப்பிட்டேங்க. நான் பரோட்டா சுட்டுக்கல. இது கோதுமை மாவுன்றதுனால நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. சூப்பராக
சாப்பிட்டு வெளியே வந்து பார்த்தா ஆகாயம் பார்த்தீங்கன்னா சகப்பு கலரில் இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருக்கே அப்படின்ட்டு அதுவும் வைத்தேன். இன்றைக்கி வெதரும் சூப்பராக இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த vlog ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரோசன் செக்ஷனில் இந்த சிக்கன் பையன் வந்திருக்கல சார், அவனுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்கறதுக்காக வந்து பார்த்தோம். இங்கே வந்து சிக்கனில் பார்த்தீங்கன்னா பர்கர்ஸ் அந்த பேட்டியும் இங்கே கிடைக்கும். நம்ம பன்னு எல்லாம் வச்சு நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். வெளியே வாங்குறதை விட நம்ம வீட்டில் செய்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் இது பார்த்துட்டேன். சிக்கன் நகெட்ஸு, அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் பீஸா எல்லாமே கிடைக்கும். வேணும்னா இதை ட்ரை பண்ணலாம். ஸோ இதில் ஏதாவது ஒன்று நான் எடுத்துகிட்டு போவேன் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. ஸோ அவ்வளோதான். இது இந்த விளாக் குட்டி விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா like, share, subscribe to Germahi channel. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.